மலேசியா சந்தையில் காய்கறிகள், பழங்கள், மீன், கோழி, முட்டை இதெல்லாம் என்ன விலை விற்குதுன்னு பார்க்கலாம். இந்தியாவில் உள்ள பலரும் இதை என்கிட்ட கேட்டிருக்காங்க. 10 ஆப்பிள் 10 ரிங்கெட். இந்தியா மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 90 ரூபாய் கிட்ட வருது. 6 ஆரஞ்சு பழம் 10 ரிங்கெட் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 100 ரூபாய் மாதிரி. 4 ஸ்டார் ஃப்ரூட் இருக்க இந்த பாக்கெட் 80 ரூபா கிட்ட வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப பழுத்த இல்லை முத்தி போகிற ஸ்டேஜில் இருக்க காய்கறிகள், பழங்கள்னு அங்கங்கே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருப்பாங்க. கணக்கு கூட கம்பேர் பண்ணும்போது இது வந்து விலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எல்லாத்துக்கு மேலுமே அதோட விலைகள் வந்து போட்டிருப்பாங்க. கேஜினா கேஜின்னு போட்டிருப்பாங்க, இல்லை பீஸ் கணக்குனா அதையுமே அந்த போர்டில் போட்டிருப்பாங்க. வெங்காயம் 20, 30 ரூபா, 40 ரூபா அந்த ரேஞ்சுகளில் கிடைக்குது. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 30, 40 ரூபா அந்த ரேஞ்சில் கிடைக்குது. வத்தல் 350 ரூபா டு 400 ரூபா விலைகளில் கிடைக்குது. வெள்ளைப்பூடு 120 ரூபா டு 150 ரூபா வரைக்குமே இருக்கு. இன்னுமே விலை கூடுன வெள்ளைப்பூடெல்லாம் வந்து இருந்தது. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா 120 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கிடைக்குது. தட்டு இந்த மாதிரி கூறு போட்டு வச்சிருப்பாங்க மீன்கள். இதெல்லாமே 10 ரிங்கெட், அதாவது 180 ரூபா கிட்ட வருது இந்தியன் மணிக்கு. அடுத்து 15 ரிங்கெட், 20 ரிங்கெட் அந்த விலைகள்லையும் வச்சுருக்காங்க. 200 ரூபா, 250 ரூபா, 300 ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்குமே இந்த மாதிரி தட்டுகளில் போட்டு வச்சுருக்காங்க. தட்டுகள் உள்ளது வந்து கிலோ கணக்கெலாம் கிடையாது, ஒரு பிளேட் கணக்கு தான். எது வேணுமோ சொன்னோன்னா சீல் பண்ணி பேக்கெட்டில் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த தட்டுகளில் ஒரு சிலது ஃப்ரெஷ் மீன் இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் பழைய மீன்கள் இதெல்லாமே விலை குறைவாக வந்து போட்டிருப்பாங்க. ஐஸில் வச்ச மீன்கள், உயிரோட மீன்கள் அப்படின்னு எல்லாத்துக்குமே தனித்தனி ரேட்டுகள் வந்து போர்டில் இருக்கும். இந்த மாதிரி கிலோ கணக்கில் உள்ளது எல்லாமே வந்து அங்கங்கே வந்து வெயிட் மிஷின் வந்து வச்சுருப்பாங்க. கோழி, வான்கோழி, சேவல்னு எல்லாமே தனித்தனியாக பிரித்து போர்டு வந்து வச்சுருப்பாங்க. இது என்ன வகையான கோழி அப்படின்றதுக்காக மேலே வந்து இந்த மாதிரி போர்டு வந்து நீங்கள் பார்க்க முடியும். அவங்க கிட்ட சொல்லிட்டோன்னா இந்த மாதிரி வெயிட் போட்டு கட் பண்ணி தர சொன்னால் இந்த மாதிரி கட் பண்ணி நம்மளுக்கு பேக்கெட் போட்டு வந்து கொடுத்துருவாங்க. கேரட் 30, 40 ரூபா அந்த விலைகளில் வந்து இருக்குது. தக்காளியும் அதே மாதிரி தான். இங்கேயுமே ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு கடைகளுக்குமே வந்து முன்ன பின்ன விலைகள் மாற்றம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு இடங்கள்ல பழங்கள் ரொம்ப கம்மியான விலையில இருக்கும், ஒரு சில இடங்கள்ல அதே பழங்கள் விலை கூடுதலாக இருக்கும். ஸோ நம்ம வந்து பல்கான இடத்துல என்ன விலை விற்கிறாங்களோ அதை தான் வந்து பார்த்துட்ருக்கோம். மால் இருக்க இடங்களுக்கெல்லாம் போனோன்னா இன்னுமே விலைகள் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நான் வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உழவர் சந்தை மாதிரி கொஞ்சம் கம்மியான விலைக்கு தான் நம்மளுக்கு கிடைக்கும். சுரக்காய் பாருங்க, நம்ம ஊர் காசுக்கு 20, 30 ரூபா. கீரை கட்டு நல்லாவே பெருசாக இருக்கும். இது வந்து 30, 40 ரூபா அந்த விலைகளில் வந்து இருக்குது. புதினா கட்டு வந்து கிலோ கணக்கில் போட்டிருந்தாங்க. ஸோ 200, 300 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து போட்டிருந்தாங்க. கேப்சிகம் இதுவுமே வந்து கிலோ கணக்கில் வந்து போட்டிருக்காங்க. 150 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து போட்டிருக்காங்க. உயிரோடு இருக்க மீன் இது வந்து 200, 300 ரூபா கிலோ வந்து போட்டிருந்தாங்க. இதில் எந்த மீன் வேணுமோ அதை நம்ம கேட்டோன்னா தூண்டில் போட்டு அவ்வளோ அழகாக எடுத்து கட் பண்ண சொன்னோன்னா கட் பண்ணி கொடுத்துருவாங்க.
எக்கச்சக்கமான மீன் வகைகள் வந்து இங்கே பார்க்க முடியும். கடல் மீன்கள்லாம் முக்கால்வாசி வந்து ஐஸ் இந்த மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. வவ்வால் மீன் கிலோ 200-300 ரூபா. மீன் சைஸ் வந்து சின்ன சின்னது, பெரிய மீன், அதுக்கு தகுந்து ஒரே மீனோட விலை வந்து மாறும். இந்த சைஸ் மீன் இந்த விலை அப்படின்னு வச்சுருக்காங்க. வவ்வால் மீன் மீடியம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபா கிட்ட வருது. அப்புறம் நிறைய மீன் வந்து நம்ம ஊருக்கும் இங்கேக்கும் பேர் மாறுறனால தெரிய மாட்டேங்குது. பால் வந்து இந்த மாதிரி பேக்கெட் பாட்டில் இந்த மாதிரி தான் நான் வாங்கிட்டு இருக்கேன். ஃப்ரெஷ்ஷாகவும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. சம்டைம்ஸ் வந்து அது கிடைக்க மாட்டேங்குது. ஸோ விலை பார்த்தீங்கன்னா 7 ரிங்கெட் 8 ரிங்கெட் அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட 120 ரூபா 130 ரூபா. காஃபி பவுடர் நம்ம ஊர்களில் கிடைக்கிற அதே விலை தான், 100 கிராம் 200 ரூபா. ஆனால் இந்த நெஸ்கஃபேயோட டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் வாங்கிறது வந்து நாட்டுக்கோழி முட்டை, சாதா முட்டை எல்லாமே தனித்தனியாக வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து 16 ரிங்கெட்னா கிட்டத்தட்ட 200-300 ரூபா வருது. நான் இன்றைக்கி 2 பால் பாக்கெட், 2 தயிர் பாக்கெட், அப்புறம் ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கள் வந்து வாங்கியிருக்கேன், பழங்கள் வந்து வாங்கியிருக்கேன். இதை தாண்டி ரொம்ப ஸ்நாக்ஸோ இதெல்லாம் வந்து நான் வாங்கலை. அப்புறம் எந்த வித நான்வெஜ்ஜும் வாங்கலை. 30 முட்டை வாங்கியிருக்கேன். என்னோட பில்லு வந்து பார்த்தீங்கன்னா 236 ரூபா, கிட்டத்தட்ட 4300 ரூபா வருது. நான் ஒரு வாரத்துக்கான காய்கறி, பழங்கள், பால் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 லிட்டர் வாங்கியிருக்கேன். தயிர் 1 லிட்டர் வாங்கியிருக்கேன். இது எத்தனை நாள் வரும்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இடையில தேவைப்பட்டாலும் நம்ம வாங்கணும்.
ஓரளவுக்கு எல்லாத்தோட விலைவாசிகளை வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதே மால்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணுறோம், அங்கெல்லாம் கிராசரினா இன்னுமே விலை வந்து ஹை ப்ரைஸாக தான் இருக்கும். இது வந்து ஹோல்சேல் மார்க்கெட் மாதிரி தான் கிட்டத்தட்ட. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுற விதமாக ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.